அனைவருக்கும் அன்பான வணக்கம். நல்ல தரமான தங்கம் மாதிரி ஜொலிக்கிற ஐம்பொன் ஜுவல்ஸ் வேணுமா? கண்டிப்பாக ஸ்ரீநித்யா ஐம்பொன் ஜுவல்ஸை காண்டாக்ட் பண்ணுங்கள். சிஓடி ஃபெசிலிட்டி இருக்குது. அதாவது வீட்டுக்கு பொருள் வந்ததுக்கப்புறமா நீங்கள் காசு கொடுத்தா போதும். இன்றைக்கி நம்ம நிறைய நிறைய ஐம்பொன் கம்மல்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இருக்க இந்த கம்மல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ஒயிட் ஸ்டோன்ஸ். தனியாக ஹேங்கிங் இருக்க மாதிரி கம்மல் வேணான்னு கேட்குறவங்களுக்காக தான் இந்த மாதிரி கம்மல்லாம் போட்டால் ரொம்ப பார்வையாக அழகாக இருக்கும். எந்த கம்மல் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியாதவங்களுக்காக தான் கார்னரில் நம்பர் போட்டிருக்கேன், இ ஒன் இ டூன்னு. ஸோ நீங்கள் ஜஸ்ட்டு கால் பண்ணி இந்த நம்பர் சொன்னீங்கன்னா போதும், உங்களுக்கு பிடிச்ச கம்மல் உங்கள் வீட்டுக்கே வரும். இந்த கம்மலும் பாருங்கள், அப்படியே கோல்டில் பார்க்கக்கூடிய டிசைன் இதெல்லாமே. இந்த மாதிரி கம்மல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுடிதாருக்கும் செட் ஆகும், சாரிக்கும் செட் ஆகும். ட்ரெடிஷ்னல், செமி ட்ரெடிஷ்னல் எல்லா ட்ரெஸ்ஸஸ்க்கும் ரொம்ப அழகாக போட்டுக்கலாம். பார்க்குறதுக்கு அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரியே இருக்கும். நீங்கள் ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ்க்குலாம் போட்டு போகும்போது நல்லா பெரிய பார்வையான கம்மல்லாம் கேட்குறீங்க, அதுக்கு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த ஒரு கம்மல் போட்டு நார்மலாக எங்ககிட்ட இருக்கிற Attigai வாங்கி போட்டிங்கன்னா போதும், பார்க்கறதுக்கு நிறைய ஜுவல்ஸ் போட்ட மாதிரி ஒரு லுக் வரும். இந்த மாதிரி கம்மல்லாம் கோல்டில் வாங்க போனீங்கன்னா எவ்வளோ ஆகும்னு உங்களுக்கு தெரியும். ஃபுல்லாக ஸ்டோன்ஸ் பாருங்கள், ruby colour stones and white colour stones. Stone வச்ச நகைகள் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக வீட்டில் ரொம்ப வாங்கி கொடுக்க ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க, ஏன்னா அதோட ரீசேல் வேல்யூ கம்மி. ஸோ அந்த மாதிரி இருக்கும்பொழுது நீங்கள் ஐம்பொன் ஜுவல்ஸு தைரியமாக அழகாக வாங்கி போட்டுக்கலாம். எல்லா ஃபங்க்ஷன்ஸ்க்கும் நீங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போட்டு போகலாம். எல்லா கம்மலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கையில் விரலுக்கு நடுவில் வச்சு காமிச்சிருக்கேன். ஸோ இதை பார்க்கும்போது உங்களுக்கு சைஸ் என்னன்றது உங்களுக்கு ஈஸியாக புரியும். எல்லா கம்மலுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும் உங்களுக்கு. பார்க்கும்போதெல்லாம் ஒரே மாதிரி இருக்கும் இந்த டிசைன்ஸ்லாம் பார்க்கறதுக்கு. ஆனால் ஸ்டோன் வச்சிருக்க பேட்டர்னில் வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ எல்லாமே ஒன்று ஒன்றுமே ஒரு தனிப்பட்ட யூனிக் டிசைன்ஸ் தான். பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா நம்பர் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மகாலட்சுமி முகம் வச்ச கம்மல் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க. ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்னே சொல்லலாம். அந்த ஃபேஸ் டீட்டெயிலிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். அப்படியே அந்த முகம் வந்து ரொம்ப கிளியராக கிளாரிட்டியாக தெரியும். இந்த மாதிரி கம்மல்லாம் நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு கூட வாங்கி கொடுக்கலாம், ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ஹைலி டிமாண்ட் இருக்கக்கூடிய முத்து கம்மல். இது பார்த்தீங்கன்னா ரூபி ஸ்டோன்ஸ் அண்ட் முத்து இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இது ரொம்ப கிராண்ட் லுக்கில் இருக்கும். இவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்க கம்மல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் த்ரீ டுவெண்ட்டி ருபீஸில் கிடைக்கும்போது கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப அழகான white ruby stone and green stone வச்ச மாதிரி இருக்கும். இதெல்லாம் நீங்கள் மல்டி கலர் ஸ்டோன்ஸ் இருக்கும்போது எந்த ட்ரெஸ்ஸஸ் போடும்போதும் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த ஸ்டோன் வச்ச மாதிரியான கம்மல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிசப்ஷன் மாதிரியான ஃபங்க்ஷன்ஸ்லாம் போட்டு போகலாம். ஃபோட்டோஸில் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கம்மலும் பாருங்கள், கிட்டத்தட்ட சேம் டிசைன்ஸ் தான். ஆனால் ரூபி ஸ்டோன் அண்ட் ஒயிட் ஸ்டோனில் இருக்குது. நல்ல பெரிய அழகான ஒரு கம்மல் இது. எந்த ஏஜில் இருக்கவங்களும் ரொம்ப அழகாக வாங்கி இதெல்லாம் ஃபங்க்ஷன்ஸ்க்கு போட்டு போகலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இந்த கம்மல் பார்த்திங்கன்னா கீழே உங்களுக்கு ஜால்ரா வராது, ஆனால் ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள், டூ லேயர்ஸில் ஃபுல்லி ஒயிட் ஸ்டோனு, கீழே அந்த அரும்பு வந்திருக்கும். ஜஸ்ட்டு டூ நைன்ட்டி ருபீஸில் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கம்மல் இது. இந்த எல்லா கம்மலோட குவாலிட்டி பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். திருகாணிலேருந்து ஸ்டோன்ஸ்லேருந்து எல்லாமே டபுள் செக் பண்ணிட்டு தான் நாங்கள் உங்களுக்கு கொரியர் பண்ணி வைப்போம். இந்த கம்மல் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு பார்வையான அழகான கம்மல் இது. மல்டி ஸ்டோனில் வரக்கூடிய ஒரு நல்ல பெரிய கம்மல். ஜஸ்ட் த்ரீ செவன்ட்டி ருபீஸில் இவ்வளோ அழகான கம்மல் பார்க்கும்போது உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப அழகாக இருக்கும் இந்த கம்மல். கீழே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ruby colour stones and white colour stones வரும். மிடில் மட்டும் உங்களுக்கு க்ரீன் கலர் ஸ்டோன்ஸ் இருக்கும். இந்த கம்மலோட டாப் போர்ஷன் டிசைனும் ரொம்ப அழகாக இருக்கும். பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ரொம்ப அழகான ஒரு மகாலட்சுமி முகம் இருக்கக்கூடிய கம்மல் தான் இதுவும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ஜுவல்ஸ் எல்லாமே ஐம்பொன்னு நீங்களே சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அவ்வளோ அழகாக பார்க்குறதுக்கு அப்படியே கோல்டு மாதிரி இருக்கும். இந்த ஸ்டோன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கோல்டு ஜுவல்ஸில் வரக்கூடிய ஸ்டோன்ஸ் தான். இந்த கம்மலும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜால்ரா வராது, அப்படியே ஸ்டிஃபாக நிற்கக்கூடிய ஒரு கம்மல் இது. டாப் போர்ஷனும் கீழே மட்டும் அழகாக உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஆடும். இவ்வளோ அழகாக ஒர்க் பண்ணியிருக்க கம்மல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் த்ரீ டுவெண்ட்டி ருபீஸில் கிடைக்கும்போது உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீநித்யா ஐம்பொன் ஜுவல்ஸில் கம்மல், செயின், வளையல், முகப்பு செயின், Attigai, Dollar செயின் எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கோம். வீடியோஸ்லாம் தொடர்ந்து பாருங்கள். காம்போ ஆஃபர் வீடியோ போட்டிருந்தேன், அதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதும் மல்டி ஸ்டோனில் வரக்கூடிய நல்ல பெரிய கம்மல். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த கீழே இருக்க டிசைன்ஸ் மட்டுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு விரலுக்கும் மேலேயே வருது. ஸோ சைஸ் வந்து நீங்கள் இதை பார்க்கும்போது நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த பேட்டர்னில் எத்தனை கம்மல் பார்த்துட்ருக்கீங்க பாருங்கள். ஏன்னா இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது ஒரு சூப்பரான கம்மல். இதுவும் ஜாலராக இருக்காது. இதில் அரும்பும் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக கம்மியாக இருக்கும். இது மிடில் போர்ஷனே பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான டிசைனில் இருக்கும். ஸ்டோன்ஸோட டிசைன் பேட்டர்ன் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். போட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த கட் ஒர்க் டிசைன் தான் இந்த கம்மலோட ஹைலைட்டு. அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நல்ல பெரிய அழகான கம்மல். இதெல்லாம் பார்த்திங்கன்னா சாரீ கட்டிட்டு இந்த மாதிரி கம்மல்லாம் ஒன்று போட்டிங்கன்னா போதும், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். எல்லா ஃபங்க்ஷன்ஸ் அண்ட் ஃபெஸ்டிவல்ஸ்க்கும் நீங்கள் இதை போடலாம். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ரொம்ப நார்மல் லைட்டில் தான் எடுத்திருக்கேன். அதுலேயே பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நேரில் பார்க்கும்போது உங்களுக்கு அப்படியே கோல்டு லுக் இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது ஒரு மீடியம் சைஸான கம்மல். ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்கக்கூடிய ஒரு கம்மல் இது. ஸ்கூலுக்கு போகிற கேர்ள்ஸ் கூட பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கம்மல்லாம் ரொம்ப அழகாக ஃபங்க்ஷன்ஸ்க்கு போட்டு போகலாம்.
இந்த கம்மல் பார்த்திங்கன்னா அடுத்து ஒரு நல்ல பெரிய அழகான கம்மல். இதில் பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ லேயர்ஸ் வருது. உங்களுக்கு மேலே இருக்க ruby stone, white stone layer வரும், கீழேயும் ஜால்ரா வரும். மேலேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரூபிக்கு அப்புறம் ஒரு மல்டி கலர் ஸ்டோன்ஸில் இருக்கும் ஃபுல்லாக. ரொம்ப ரொம்ப அழகான இருக்கக்கூடிய கம்மல் பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த கம்மலோட டாப் போர்ஷன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நல்லா ரெண்டு பக்கம் லீஃப் டிசைன் மாதிரி இருக்கும். நடுவுலேயே உங்களுக்கு சென்டரில் ஒரு கூம்பாக இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும் போட்டிங்கன்னா. இந்த ஐம்பொன் கம்மல் பார்த்திங்கன்னா மகாலட்சுமி முகம் இருக்கக்கூடிய மல்டி ஸ்டோன்ஸில் வரக்கூடிய கம்மல். இந்த கம்மல் எல்லாமே பார்த்திங்கன்னா நிறைய பேர் பிடிச்சி வாங்கிட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு வேறு கமெண்ட் சொல்லியிருந்தீங்க. இருநூற்றி ஐம்பது ரூபாய் இவ்வளோ அழகான கம்மல் கிடைக்கும்போது உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த கம்மலை பார்த்திங்கன்னா ஹேங்கிங்ஸ் எதுவுமே இல்லாமல் வெறும் அரும்பு டைப்பில் இருக்கக்கூடிய ஒரு அழகான கம்மல். இதெல்லாம் ரொம்ப டிமாண்டான ஒரு கம்மல்னே சொல்லலாம். இந்த கம்மல் பார்த்திங்கன்னா ஒயிட் அண்ட் ரூபி ஸ்டோன்ஸில் வரக்கூடிய லேயரான கம்மல் இது. இந்த கம்மல் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு தலை பக்கத்துக்கும் கீழேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு லைட்டாக ஆடும். அது அழகாக மிடில் ஏஜ்லேருந்து யங் ஏஜ்லேருந்து யார் வேணால் இந்த மாதிரி கம்மல்லாம் போடலாம். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகான லுக் இருக்கும். இது பார்த்திங்கன்னா நல்லா அகலமாக ரொம்ப அகண்டு இருக்கும். அந்த ஆர்ச் பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஹைட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் இது அகலம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப ரொம்ப க்யூட்டான ஒரு கம்மல் இது. முந்நூற்றி முப்பது ரூபாய்க்கு இவ்வளோ அழகான கம்மல் கிடைக்கும் போது உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த கம்மல்கள் எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் தான். ஸோ ஸ்டாக் இருக்கும்போதே உடனே புக் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த கம்மல்லாம் பார்த்திங்கன்னா ரிசப்ஷன், மேரேஜ் மாதிரியான ஃபங்க்ஷன்ஸ்க்கெலாம் போட்டு போகிறதுக்கு ரொம்ப ஒரு பெஸ்ட் சாய்ஸ்னு சொல்லுவேன். ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச யாருக்கு வேணால் இந்த மாதிரி கம்மல்லாம் நீங்கள் கிஃப்டாக கொடுக்கலாம். ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்துருக்கீங்க. ஸோ எது பிடிச்சிருந்தாலும் உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். சேனல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் ஆனில் வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போடும்போது உடனே பார்க்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து உங்கள் ஆதரவு எங்களுக்கு கொடுத்துட்டு வரீங்க. அனைவருக்கும் அன்பான நன்றி. Thank you all.